வாக்குத்தத்தம் உன்னுடையது. உலகம் என் சிலுவை மரணத்தை ஏளனம் பண்ணலாம். காரணம், அவர்கள் சிந்தையில் கடவுள் என்றால் அவர் வெற்றி பெற வேண்டும், அவர் தோற்று போன நிலையில் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறது. சிலுவையில் நான் தொங்கும் போதே அங்கு சுற்றி இருந்தவர்கள் என்னை பார்த்து, மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்து கொள்ள முடியவில்லை என்று என்னை ஏளனம் செய்தனர். ஆனால் என்னுடைய மரணம் அவர்களையும் வாழ வைக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது. என்னுடைய மனதுருக்கம் அவர்களை குணமாக்கும், என்னுடைய வார்த்தை அனுப்பி அவர்களை குணமாக்குவேன் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்பு பிள்ளையே, நீ உன் பலவீனத்தை நினைத்து பயந்திருக்கிறாயோ? இனி என்னால் எழும்ப முடியுமா? இனி நான் சுகம் காண்பேனா? இனி எனக்கு நன்மை கிடைக்குமா? எந்த மருத்துவரை பார்க்கலாம்? யார் எனக்கு சுகம் தருவார்கள் என்று ஏங்கி நிற்கிறாயா? இன்று என் சிலுவையை நோக்கி பார். உன் பலவீனங்களை என்னிடம் சொல்லு. என் வேதத்தை வாசி. என் வார்த்தை உன்னை குணமாக்கும். என் சமூகத்தில் காத்திரு. என் முகப்பிரகாசம் உன்னை சாட்சியாக மாற்றும். உனக்காக நான் அடிக்கப்பட்டேன். உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை என் மேல் வந்தது. என் தழும்புகளால் நீ குணமாவாய். ஆதார வசனம், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு.